ஜவ்வரிசி இட்லியும் இஞ்சி சட்னியும் பண்ணலாம் வாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான டிஷ் இது. வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரை கப்பு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். நான் ஒரு 2 பேருக்கு ஒரு 15 இட்லி தான் பண்ணேன். அதுக்கு நான் ஒரு அரை கப்பு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதை ஒரு கப்பு தயிரில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் அது ஒரு பாதி தான் அந்த ஊறி இருக்கும், கொஞ்சம் முழுசாகவே இருக்கும் அந்த ஜவ்வரிசி. இப்போ அதோட வந்து நம்ம வந்து அரை கப்பு சம்பா கோதுமை ரவை அதை சேர்த்துக்கலாம். அரை கப்பு. நீங்கள் நிறைய பேருக்கு செய்யணுன்னா நான் ஒரு ஒரு கப்பாக போட்டுக்கோங்க. இன்னொரு அரை கப்பு சாதாரண ரவை, வெள்ளை ரவை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாம். உப்பெல்லாம் இப்போ போட வேண்டாம், அப்புறமா போட்டுக்கலாம். இது நல்லா ஊறட்டும். இதை நல்லா கலந்துட்டு ரொம்ப கெட்டியாக இருக்குது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டு இதை நல்லா கலந்து இட்லி மாவு பதத்துக்கு கலந்து வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம சுடும்போது கூட அது கொஞ்சம் கெட்டியாக, ரவை இல்லையா, நல்லா ஊறிட்டு கெட்டியாகிடும். அப்போ மறுபடியும் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மூணுத்தையும் கலந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். அரை மணி நேரம் ஊற வச்சா போதும். நம்ம இப்போ அரை மணி நேரம் ஊற வச்சு இதை செய்கிறோன்றதுக்காக நம்ம இதில் வந்து ஆப்ப சோடா சேர்ப்போம், சரியா? இல்லை வேண்டாம் நாங்கள் ஆப்ப சோடா சேர்க்க மாட்டோம்னா நீங்கள் இந்த சாகுவை ராத்திரியே ஊற வச்சுக்கோங்க தயிரில். இப்போ இஞ்சி சட்னி பண்ணிக்கலாம். கடாய் வச்சுருக்கேன், 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன், ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன், ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் தனியாக போட்டிருக்கேன். இப்போ குட்டி குட்டியாக நறுக்கின இஞ்சி ஒரு 150 கிராம் இஞ்சி இதை நல்லா சீவி குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன். எண்ணெயில் போட்டு இதை நல்லா நம்ம வறுத்துடலாம், செவக்க வறுத்துடலாம். நான் இது ஷார்ட்டில் போட்டிருந்தேன். இந்த பெரிய வீடியோ பேசி போடுங்க, புரியலன்னு சொல்லி எனக்கு ஒரே சொன்னாங்க கமெண்ட்ஸில். அதனால் நம்ம மறுபடியும் பெரிய வீடியோவில் போட்டிருக்கேன். இதோட கொஞ்சம் புளி சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்தா தான் இந்த காரத்துக்கு சரியாக இருக்கும். புளி சேர்த்து நல்லா வதக்கிட்டோம்னா இந்த புளி நல்லா சாஃப்ட் ஆகிடும், அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் எண்ணெயிலேருந்து நம்ம எடுத்துடலாம். இன்னும் நிறைய எண்ணெய் இருக்குது இல்லையா, அப்புறமா நம்ம எண்ணெய் ஊற்றணும்ல, அதுக்காக இந்த எண்ணெயை எடுத்துடலாம். இந்த எண்ணெய் ஊற்றி தான் அரைக்க போகிறோம். இப்போ கீழே பாருங்கள், அந்த கடுகு வெந்தயமெல்லாம் அப்படியே இருக்கும். அந்த மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். அதில் பெருங்காயம், தேவையான அளவு மிளகாப்பொடி, கலருக்காக வேண்டி கொஞ்சம் காஷ்மீரி மிளகாப்பொடி போட்டு இதை நல்லா அந்த சூடான கடாயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பு பற்ற வைக்க வேண்டாம், அந்த சூட்லேயே அது வதங்கினா போதும். இப்போ அதை நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ அதோட நம்ம பொரித்து வச்சுருக்குறோம் இல்லையா இஞ்சியெல்லாம், அதை சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் இதை உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்து இது ஆறின உடனே நம்ம அரைச்சிடலாம். சட்னி ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், இந்த ரவை ஊறிடுச்சா பார்க்கலாம். இப்போ ரவை ஊறிடும், அந்த சாகு தான் ஊறணும். நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி. நீங்கள் வெஜிடபிள் வேணும்னா கேரட்டு அதெல்லாம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். என்ன வெஜிடபிள் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் அதெல்லாம் சேர்க்கலை. வெறும் கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை தான் சேர்த்தேன். பாருங்கள், இந்த இட்லி சோடா கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ உடனே செய்கிறதுனால நம்ம இல்லை ராத்திரி கலந்து வச்சுட்டு நாளைக்கு காலையில் செய்கிறோம்னா நீங்கள் சோடா உப்பு சேர்க்க வேண்டாம். இப்போ இட்லி தட்டில் எண்ணெயை தடவிட்டு இப்போ இட்லி அதில் ஊற்றிட்டு நல்லா தண்ணி கொதிக்குது. கொதிக்கிற தண்ணியில் வைங்க. எப்போவுமே இட்லி நல்லா கொதித்ததுக்கப்புறம் வைங்க, சீக்கிரம் வெந்து நல்லாயிருக்கும் சாஃப்டாக. உடனே அதில் வச்சிடாதீங்க. இப்போ 2 தட்டில் ஊற்றிருக்கேன். 2 தட்டு முதல்ல வச்சு நான் அவிச்சு எடுத்துட்டேன். அப்புறமா ஒரு தட்டு வச்சேன். 3 தட்டு வச்சேன். 3 தட்டில் 15 இட்லி வந்தது. இது எல்லாமே அரை அரை கப்புக்கு. இங்கே ஆளுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹெல்த்தியான அந்த தயிர் வாசனையோட, கொத்தமல்லி புதினா வாசனையோட ரொம்ப ரொம்ப சூப்பராக அந்த இஞ்சி சட்னிக்கு ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சட்டுன்னு பண்ணிடலாம். இட்லி தோசை மாவு இல்லாதப்ப இந்த மாதிரி பண்ணிடலாம். நீங்களும் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம இட்லி குண்டானில் தண்ணி நல்லா கொதிக்கிறது வச்சிடலாம். வச்சுட்டு இட்லி குண்டானில் மூடிடலாம். மூடிட்டு இது ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும், ரொம்ப நேரம் வேக வேண்டாம். இப்போ இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அந்த எண்ணெயை ஃபுல்லாக இதில் ஊற்றி நல்லா அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், இப்போ கொண்டு வந்தாச்சு. நல்லா அரைச்சிட்டேன் மையா. இப்போ அந்த கிண்ணத்தில் போட்டுக்கலாம். கிண்ணத்தில் போட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் பச்சையாக நல்லெண்ணெய் போட்டுக்கலாம். காரம் நமக்கு தெரியாது, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த எண்ணெய் வாசனையோடு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சட்னி. இது சட்னி தான், இது ஊறுகாய் இல்லை, ஊறுகாய் வேறு மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், இட்லியும் நல்லா வெந்துருச்சு. அருமையான கலரில் இருந்தது இந்த இட்லி. இப்போ இதை கொஞ்சம் ஆற வச்சு எடுத்துடலாம். நல்லா எடுக்க வரும், ஒட்டாது. இப்போ தட்டில் வச்சு எடுத்து வச்சு காட்டுற பாருங்கள். இதை உடச்சி கூட காட்டுறேன். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான இட்லி. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இஞ்சி சட்னி வைக்கிறேன் பக்கத்தில். எல்லா சட்னியுமே நல்லாயிருக்கும் இந்த இட்லிக்கு. இஞ்சி சட்னி கொஞ்சம் பெஸ்ட்டாக இருந்துச்சு, கொஞ்சம் காரமாக. பாருங்கள் எப்படி இருக்குது, பூவாக இருக்குது பாருங்கள் இட்லி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குற தோழியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் ஐக்கான் அமுக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணி, பெல் பட்டன் அழுத்துங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.